திருக்கழுமல மும்மணிக்கோவை பாடல் 17. கண்டேன் புகலி கருத்தனை தன் மெய்ஞான வண்டேன் உண்டே மகிழும் வண்டானேன். பண்டே அளியனுமானேன் மனமெய்யார் பாதம் வேறின்றி குளிர் சிவானந்தம் இலங்கும். இதன் பொருள், புகழ முடியாத கருணைக்கு இருப்பிடமான என்னை உருவாக்கிய இறைவனின் மெய்ஞானத்தை நான் கண்டேன். அதில் மயங்கி அமிர்தம் போன்ற அறிவில் மகிழும் தேனாக மாறிவிட்டேன். முன்பெல்லாம் நான் கருணையற்றவனாகவும் மெய்ஞானம் இல்லாதவனாகவும் இருந்தேன். என் மனம் உடல் முழுவதும் ஒரே சிவபதம் தவிர வேறு எதுவும் இல்லாத நிலையை அடைந்தது. என் மனதிலும் உடலிலும் குளிர்ந்த சிவானந்தம் வந்து நிறைக்கும் என்கின்றார்.